ஐயோ நம்மளால நடக்கவே. ஏய்
ஏ யார் அது?
ஹலோ,
ஏ என்ன
ஏ தங்கம் வந்திருக்குடி.
என்ன வந்திருக்க?
தங்கம், ஆ தங்கம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க.
தங்கம்மா? என்ன தங்கம்? ஏ பைத்தியம் போ.
ஏய் நான் என்ன சொல், தங்கம் வந்திருக்குங்கிற என்ன?
என்னடி மொட்டையா தங்கம்னா தங்கம், என்ன தங்கம் வந்திருக்குது?
அடி அடி தங்கம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க பார்சல்ல.
பார்சல்ல தங்கம்மா? என்னடி த தயிர் கொடுத்த மாதிரி பார்சல்ல தங்கம் கொடுத்துருக்குங்கிறியே.
ஆமா எனக்கு கொடுத்துருக்குறாங்க. அதான் ஆண்டி சொல்ல, ஆண்டி எங்க போயிட்டாங்க?
அவங்க எங்க வெளியே கிளம்பிட்டு இருக்கிறாங்க.
ஐயோ தங்கம் வந்திருக்கு, இப்ப என்ன பண்றது, எங்க வைக்கிறதுன்னு தெரியும்.
ஏன்? சரி எங்க உனத்தையும் காணா கையை வீசிட்டு வந்திருக்கிற?
கொண்டு வா, வரும், வந்துகிட்டே இருக்குது. போ, எடுத்துட்டாலும் உங்ககிட்ட வந்து கண்ணா வந்து போறக்கா, சிக்க கண்ணா வந்து போற, தங்கம் வந்து போறக்கா.
எடுத்துட்டு வா பார்க்கலாம் என்ன ஏதுன்ட்டு. சரி எடுத்துட்டு வாடி, அது என்ன ஏதுன்னு பார்க்கலாம்.
அது எப்படி என்ன எனக்கு தெரியாதா? என்ன நான் தெரியாதவளான்னு நான் கேட்கறேன்.
சரி சரி உனக்கு தங்கம் வந்துருச்சுல்ல, உன்னோட வச்சுக்கோ.
ஆ
இங்க என்ன வேலை உனக்கு?
உனக்கு இங்க என்ன வேலை?
என்னடி என் வீட்டுல நான் இருக்கிறேன், எனக்கு என்ன வேலைன்னு கேக்குறியே?
ஏண்டி இது உங்க பொசிஷன், அந்த சைடு என் பொசிஷன்.
அப்ப அந்த சைடு உன் பொசிஷனுக்கு நீ அங்க போ.
இதுக்குள்ளதான் வழி வச்சிருக்கீங்க. அந்த சைடு உடச்சிருந்தா நான் போயிருக்க மாட்டேனா?
இந்த டைப் போ, போயிரு, அப்படி போயிரு. இங்க வரக்கூடாது. இந்த வந்து இந்த லொட்டு லொட்டு கதவை தட்டக்கூடாது, அப்படி போயிரு.
ஏன் அப்படியெல்லாம் நீ சொல்லக்கூடாது. நீ வந்து இந்த இந்த சட்டமெல்லாம் பேசக்கூடாது.
மாலா மாலா டைம் ஆச்சு மாலா, நேரம் ஆயிடுச்சு.
இந்த ச இங்க பாரு, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. தங்கம் வந்திருக்கு, இனிமேல் நான் கோடீஸ்வரியா போறேன்.
ஐயோ
சும்மா நீ வந்து என்னை வள வள கொல கொலன்னு பேசக்கூடாது.
கோடீஸ்வரியா?
ஆமா நில்லு, காலைல கூட விழுவு.
நான் இப்ப கை கட்டிட்டு கிட்ட உங்ககிட்ட இப்படி கூட கீழே இறங்கி கூட இப்படி நின்னுக்கிட்டா? அடாடாடாடா ரொம்ப பாடி. உன் தங்கம் வந்திருக்குதா? எந்த தங்கம் உனக்கு வந்திருக்குது? போ எடுத்துட்டு போ.
நீ பேசலடி, அந்த முடி வளர்ந்துருக்கு பாரு, அதனால நீ பேசுற.
ம் அது வளர்ந்துருக்குதா?
ஆமா
சரி இங்க திரும்ப. அடாடாடாடாடா அப்பா. சரி மழை நேரமாச்சு மழை டைம், நாங்க கிளம்புறோம், வெளியே கிளம்புறோம்.
எங்க கிளம்புற?
நாங்க ஒரு விசேஷத்துக்கு போறோம்.
போ, உன் பாட்டுக்கு போ. நான் தங்கத்தை எல்லாத்தையும் ஒரு பக்கமா அடுக்கி வச்சுட்டு வந்துடுறேன்.
அத்தனை கொடுத்துருக்குறாங்களா?
என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீயே?
ஏ மாலா நல்ல விவரமா சொல்லு மாலா, தயவு செய்து.
ஆ
உனக்கு ஏதாவது எங்க கடையில ஏதாவது சொப்பு சாமான் வாங்கிட்டு வந்தியா?
சொப்பு சாமானமா? ஏன்னா என்ன பார்த்து சின்ன குழந்தை மாதிரி தெரியுதா?
அப்புறம் அப்புறம் எப்படி யாருடி உனக்கு?
எனக்கு இப்போ வயசாயிடுச்சு, பதிமூணு வயசாயி போச்சு.
ஏண்டி இந்த நாளையில இரு,
என்ன நீ என்ன இதா?
எத்தனை வயசாச்சு?
பதிமூணு
அப்ப சரியாத்தான் இருக்கும். இன்னைக்கு நிலைமைக்கு ஒரு பவுன் அறுபதாயிரத்துக்கு விற்குது.
இருக்கட்டும்.
நீ ஊடு பூரா அடிக்க வைக்கிற அளவுக்கு எத்தனை தங்கத்தை வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிற?
அல்ல நான் வாங்கிட்டு வந்தனா தான் சொல்றேன். இப்போ உனக்கு வேணுமா வேணும்னா சொல்லு, கொஞ்சமால தரேன்.
சரி எடுத்துட்டு தான் வாய. எனக்கு சரி வேணும் மாலா, கொஞ்சமா எனக்கு கொடு, எனக்கு வேணும், எடுத்துட்டு வா போ. என்ன ஏதுன்னு பார்க்கலாம், போய் எடுத்துட்டு வா. இவங்களையும் காணாம்.
அட்டூழியமா இருக்குது.
இந்த
ஏய்
நீ என்ன இவ்வளவு அதிகாரம்?
வந்துட்டேன்.
இவகிட்ட என்ன உனக்கு பேச்சு?
ஏத்தா இது என்னத்தே இது?
என்ன நேரத்துக்கு இப்ப எங்க நம்ம கிளம்பிட்டு இருக்கோம்?
நான் கிளம்பிட்டேங்க பாருங்க, கிளம்பிட்ட கதவை சாத்துற அவங்கள கதவு உள்ள தள்ளுறாத்த. ஐயோப்பா,
என்னடி போடி ஆஸ்பத்திரிக்கு போடி. இங்க வந்து
ஆண்டி தங்கம் வந்திருக்கு ஆண்டி எனக்கு தங்கம்.
புரியல.
இதைத்தான் ரொம்ப நேரமா என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற, கேளுங்க.
என்னடி இடிச்சு தள்ளுற?
தங்கம் வந்திருக்குதா?
ம் தங்கம் வந்த
தங்கம் வந்திருக்குதா?
ம்
பகுமானம். ம்
நீ கொண்டு வந்த சீரு உன் பொருள் எல்லாமே நாங்க பார்த்து வியர்ந்து போனது போதும். உன் தங்கத்தை கொண்டு வந்து நீயே போ. தங்கம் வந்திருக்குதாமா?
வேண்டாமா உங்களுக்கு? வந்திருக்குன்னு நான் சொல்றேன்.
வே விளக்க மாத்திரம் இன்னைக்கு அடி வாங்க போறேன் வெளியில.
நீங்க அடிச்சாலும் பரவாயில்ல, தங்கத்தை ஒரு பக்கம் அடுக்கிறதுக்கே எனக்கு ஒரு வழி விட்டு கொடுங்க.
வீடு பூரா அடுக்கிறாளாமா தங்கம், அவ்வளவு வாங்கி வச்சிருக்காளாமா தங்கத்தை. நீ வெளியே போங்கிறா இப்பயே.
எதுக்கு இந்த கவரிங் போட்டு சுத்துறீங்க? இனிமேல் நீங்க பிளாட்டினத்துல செஞ்சு போடுங்க.
இது கவரிங்க.
ஆ
எப்படி
இதைத்தான் ரொம்ப நேரமா நான் போராடிட்டு இருக்கிறேன்.
நீ போட்டிருக்கிறது
டைமண்ட்
ஐயோ
புரியல.
டைமண்ட்.
ஐயோ முழுங்கிடுவாளாட்டுக்கு நம்மளையே.
கடவுளே, அதான் தங்கம் வந்த பகுமானத்துல ஆடுறாத்த.
சரி பரவாயில்ல, உன் தங்கம் வந்த உன் தங்கம் வந்த பகுமானத்துல நீ ஆடு.
ம் இருக்கட்டும்.
எங்களுக்கு கொல்ல வேலை கிடக்குது.
கதவு கதவை சாத்துங்க, கதவை சாத்துங்க.
நம்ம போகலன்னு எங்களுக்கு பிரிச்சு பண்ணி போடுவாங்க. போடியே வெளியில போற முடியும்.
அப்படி இல்லை, இப்ப எங்க போறீங்க?
போகும்போது அவசர குணம் பிடிச்சவனே.
சரி, வெளியே எங்க போறீங்க?
ஒரு விசேஷத்துக்கு போற முடியும்.
அப்படி சொல்லுங்க. வெளியே போறேன்னு இந்த பாத்ரூம் இருக்கு, அங்க போங்க.
இது என்னத்த இது கதவு சாத்துங்க, நம்ம போலாம்.
தங்கம் வந்திருக்குங்கிற என்ன?
வேணா எனக்கு தங்கம் வேண்டாம், நீ வச்சுக்கோ மாலை உன்னோட வச்சுக்கோ.
என்னடி தங்கம்?
இருங்க ஆண்டி, தங்கம் நான் எட்டு வர இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
அதை எடுத்துட்டு வர மாட்டேங்கிறாத்த.
சரி கொண்டுட்டு வந்து தோலை போ.
இருங்க, கையை பிடிங்க.
இது பார்த்து
ஐயோ ஐயோ,
கறி நல்லா ஏறி நடக்க முடியல பிள்ளையால.
ம்
போயிட்டு வாமா.
ரொம்ப நேரமா தங்கம் தங்கங்கிறான என்னன்னே தெரிய மாட்டேங்குது சார்.
என்னத்து ஏய், ஒரு கிராம தூக்கிட்டு வராலோ அரை கிராம தூக்கிட்டு வராலோ ஒரு குண்டு முதல் ஒரு பொட்டை எடுத்து கூட தங்கம்பா.
ம்
தெரியாத அந்த கதை உனக்கு. அப்படியே நீ பழுமாத்துக்காரி, உனக்கு தெரியாது.
எப்படி தூக்கிட்டு வரத்த?
பாக்கடி அங்கேயே இருந்து பாக்காட்டி என்னடி உங்களுக்கெல்லாம்?
யாருடி ரெண்டு பேர்த்தையும் வாங்குறீங்க?
உங்களை சொல்லணும் ஆண்டி.
விளக்குமாறு கட்ட விளக்குமாறு பிஞ்சு பேர் பாத்துக்காமா பரம்பு அடிச்சு போடுவேன் பாத்துக்க எடுத்து.
வாடி
ஏன்னா ஏன்னா சிலேட்டு கணக்கா தூக்கிட்டு வரா.
நீ போவாது இருடி வாடிங்க.
ஸ்கூல்ல போர்டு வச்சிருப்பாங்களே அதுவும் கணக்கா தூக்கிட்டு வர.
போர்டெல்லாம் இல்ல, ஆனா பிஸ்கட் அடுக்கி வச்சிருக்கேன் உள்ள.
ஏய் நம்ம சேனலுக்கு கொடுத்த கோல்டு பட்டன்
கோல்டு பிஸ்கெட்டு
ஐயோ
எத்த ஆமத்த யூடியூப் யூடியூப் சேனல்ல இருந்து வந்திருக்குது கோல்டு பட்டன்.
எப்படி தூக்கிட்டு உடனேலாம்
போடு போடுங்க, இன்னும் ரெண்டு இன்னும் ரெண்டு போடுங்க போடுங்க
கிட்ட வா, எட்ட மாட்டேங்குது.
எங்க அதான் வரமாட்டேங்கிறாளே.
போடுங்க.
இங்கிட்டு வா.
மாமா நான் ரெண்டு ஆசைக்கு போட்டுக்கிறேன்.
ஏம்மா கோல்டு பட்டன்மா
பரவாயில்ல,
அப்புறம்
சொல்ல வேண்டியதானே சாமி.
இதுதான் இதை சொல்லியிருந்தா உனக்கு நான் வாழ்த்தி வரம் கொடுத்துருப்பேன்.
அதை விடு, சாத்திரத்துல கொடுத்துருக்காங்க.
இப்ப கொடு.
யார் கொடுத்தோம்? சரி விடு.
ஆனா உங்களுக்கு எப்பவுமே விளையாட்டு தான்.
எல்லாம் ஐயோ விட்டுடி.
தெரியும் பாப்போம்.
பிரி சாமி இரு வார. கடப்பா இருந்து கத்தி எடுத்துட்டு வார.
கடப்பாறையா?
கடப்பாரை எடுத்துட்டு வந்து
ஆனா பங்கு பங்கா இருக்கணுங்க ஆண்டி.
ஆளு கொஞ்சம் கொஞ்சம்.
ஐயோ ஐயோ மாட்டு ஐயோ இது வேணாங்க ஆண்டி.
எது சார் பார்க்கான்னு பார்க்கலாண்டியே. மாட்டு போட்டுன்னுக்கிட்டு உக்காரு சாமி. சாமி சாமி கும்பிட்டு வா.
ம் சாமி தாயே கும்பிடுறி, உளுந்து கும்பிடு.
ஏடி கொண்டு வந்தது நானு, நீ கும்பிடு.
அதனாலதான் கும்பிட சொல்ற, கும்பிடு மா தாயே. தங்கத்தை ஆளுக்கு பாதியே பிரிச்சுக்கணும் சாமி.
ஆமா
ம் வந்துரு.
வாங்க இங்கிட்டு வாங்க. என்ன தங்கம் வந்தோன்னே இப்படி இரும ஒரு தள்ளி நின்று. அன்பு உறவுகளே, நமக்கு யூடியூப் சேனல் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஒரு லட்சம் உறவுகள் சப்ஸ்கிரைபர் நமக்கு வரும்போது
பத்து லட்சம்.
ஏய் ஒரு லட்சத்துக்கு தான் முதல்ல வந்து வெள்ளி பட்டன் கொடுத்தாங்க.
ம்.
ஆமா.
என்ன நாங்கள் பேச மாட்டோமா கரெக்டா அண்ணா?
ம்
இப்போ வந்து நமக்கு ஒன் மில்லியன் வந்ததுனால நமக்கு கோல்டு பட்டன் கொடுத்துருக்காங்க. அதை சொல்ல விட மாட்டேங்கிறாளுங்க. நல்லா காமிச்சிருங்க சாமி. கரெக்டாக இருக்க சாமி?
கரெக்டா இருக்குத.
புடிங்க.
ஆண்டி, அதாவது பிழை திருத்துறாளாமா.
ஆமா திருத்துவாவ.
நம்மளே திருத்திடுவோம்.
அதை புடி, நீ கையில புடி.
ம்
ஆ இப்போ அப்படி பிரிங்க சாமி பார்க்கலாம்.
இருங்க ஒரு.
எந்திரிச்சு
ம் ம்.
ம்.
இவ சொல்றதெல்லாம் நம்ம கேட்கணுமாமா?
கேட்கணும்.
எப்படி பாரு,
இந்தாங்க கட் பண்ணுங்க.
ம். ஸ்டாப் இருக்க ஒரு நிமிஷம் இருங்க. ஆறு பிளாஸ்டிக் போட்டு விட்டுருக்காங்க. நான் ரெண்டு, அவ ரெண்டு, நீங்க ரெண்டு. பங்கு இருக்கணும்.
ஒரு ரெண்டு ரெண்டாவா?
ஆமா. என்னடி இழிப்பு உனக்கு? இந்த சிரிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன்.
இது என்ன
அது அதை விட்டுட்டு வேற எதுவும் கட் பண்றேன்ல, அவளுக்கு அப்படி சிரிப்பு.
அ, ஆ.
பர்த்டேவுக்கு கேக்கே வெட்ட தெரியாது, கத்தியை திருப்பி வெட்டுவாளே. ஒரு மாமியார கேவலப்படுத்துறதுன்னா இந்த இவளுங்களுக்கெல்லாம் ஏன்டி இப்படினாவே
அவ்வளோதான் அவ்வளோதான் அது. மெதுவா அழுங்காம குலுங்காம எடுங்க.
ம்.
இந்த இங்க இங்க ஒன்று ஒட்டி இருக்குது.
அநியாயம். அவ்வளவு பாதுகாப்பா இருக்குது சாமி.
ஆ, ஆ.
ம்.
கிட்டவா மண்ணு, நீ அங்க போயிருமா.
ஐயோ! இது என்னது கருப்பா இருக்குது?
அது மேல கவர் போட்டிருக்கிறாங்க,
மே ஏடு சாமி, ஏடு
சரி, சரி, சரி.
கிளாத்
சாமி,
ஐயோ! நான் பார்க்கல.
எடுத்துடணும்.
கருக்குன்றுச்சு எனக்குன்னா. வாவ்!
இப்படி சாமி வாங்க.
<laughs>
அன்பு உறவுகளே, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் உறவுகள், அதாவது ஒன் மில்லியன் உறவுகள். சப்ஸ்கிரைபர் நம்ம சொல்ல மாட்டோம், இருந்தாலும் சொல்லி தான் ஆகணும்.
ஆ, ஆ.
One million subs ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் நமக்கு வந்ததுனால நமக்கு கோல்டு பட்டன் கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க ஆன்ட்டி.
தொடர்ந்து உங்களோட ஆதரவு, மக்களான நீங்கள் வந்து எங்களுக்கு அடுத்தடுத்து நீங்கள் கொடுத்துட்டு இருக்க ஆதரவு மென்மேலும் நாங்கள் வளர்ந்து வர்றது உங்கள் கையில் தான் இருக்குது உறவுகளே. நீங்கள் நினச்ச மாதிரி வீடியோ, அதாவது காமெடி வீடியோ நிறைய நாங்கள் போடுவோம். அதுதான் நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்ருக்கீங்க. கொஞ்சம் வேலைகள், கொஞ்சம் ஒரு சில சிரமங்கள் இருந்தனால தான் போட முடியல. கண்டிப்பாக அடுத்தடுத்து வீடியோ போடுவோம். நாங்கள் இது திருமங்கலம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளாக ரெடியாகவே இருக்காங்க. அவங்க கண்டென்ட் ரெடி பண்ணிவிட்டு அந்த ஒரு கதாபாத்திரத்துக்கு அவங்க ரெடி ஆகிட்டாங்க. ஆட்கள் வந்து கொஞ்சம் வெளியில் போயிட்டனால தான் அவங்களால முடியல. கண்டிப்பாக பண்ணுவோம்.
கண்டிப்பா. அ வாங்கியிருக்கிறோம்.
கிட்ட ஜூமிங்கில் காமிக்கலாமா? வேணாமா சாமி?
ஆ வேணாங்க.
வேணாம், அப்புறம் தள்ளி நின்று காமி சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஆ சொல்லுமா, வாங்கியிருக்கிறோம்.
ம். வாங்கியிருக்கிறோம். இன்னும் மென்மேலும் உயர உங்களுடைய உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு முக்கியமா வேணும். சிரிப்பு காட்டாதீங்க.
ஆ
சப்போர்ட் எனக்கு முக்கியமா வேணும். ம் நன்றி.
ம் சொல்லிடுமா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பத்து லட்சம் உறவுகளை அளித்த அன்பு பரிசு தான் எங்களுக்கு இது. இது மாதிரி இன்னும் மேலே மேலே நாங்கள் நிறையா வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகி உங்ககிட்ட நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். ஆதரவு அளித்த அனைவருக்கும் நன்றி.
ம் பிடிச்சி கொடுத்தாங்க.
ம்.
அப்படியே வைமா.
ம்.
ம் இல்லை விட்டுருமா, எப்படி விடு. ஆ இப்போ பேசுவா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
அதாவது நற்கடையில கொண்டு போனோம்னா அவங்க வந்து நம்மளுக்கு பிரிச்சு கொடுத்துருவாங்க. இது வந்து நம்ம எப்படின்னா த்ரீ இன்ட்டு ஃபோராக தான் நம்ம பண்ண முடியும்.
த்ரீ இன்ட்டு ஃபோரா?
ஆமா,
எதுக்கு ஃபோரு?
உனக்கு உனக்கு காப்பங்கு, இவங்களுக்கு காப்பங்கு, எனக்கு அரைப்பங்கு.
ம் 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 இது என்ன கணக்கு?
என்ன கணக்குனா என்ன?
என்ன கணக்கு இது? அரைப்பங்கு
பாத்திரம் விளக்குனியா?
இல்லை சார்.
அப்புறம் பாத்திரம் விளக்காம உனக்கு இங்க என்ன வேலை?
அத்தை இப்போ கிளம்ப சொன்னீங்க சார்.
நைட்டியை கூட மாத்திட்டியே. வீட்டுல அம்பிட்டு பாத்திரம் கிடக்குது, இப்ப மேனா மீன் கேட்டான்.
ம், என்ன நீ மெனக்கிட்டு இருக்க?
இவளுக்கு தான் ஒண்ணு பொழுது பக்கு போல.
எனக்கு தான் வேலை இல்லை, உனக்காவது வேலை இருக்கா? போ. நீங்க துணி துவைக்கணும்னு சொன்னீங்க, துவைச்சிங்களா இல்லையா?
கொஞ்சம் வைக்கணுமா? என்ன சொன்னா?
துணி துவைக்க.
ஏய், நீ வார்த்தையெல்லாம் வித்தியாச வித்தியாசமா விடுற நாகரிகமாலா விளக்கு பிஞ்சு போயிடும் உனக்கு.
சரி சரி, நான் போய் பாத்திரத்தை கழுவுறேன், அவ்வளோதான் வேலை முடிஞ்சுச்சு.
ஆ பாரு உனக்கு நினப்ப.
ம்
சரி, நான் போய் ஷாப்பிங் பண்ணிட்டு இருந்தேன்.
ம் எங்க?
ஷாப்பிங்.
சரி
நீ ஷாப்பிங் பண்ணுவியோ சேவிங் பண்ணுவியோ போமா, எங்களுக்கு உலகத்துல வேலை கிடக்குது, நீ போ.
கொடுங்க.
அதெல்லாம் சாப்பிட்டு வந்தாலும் வந்துருவா.
சோறுக்குன்னு போடு கொஞ்சம்.
ஏ வேலை.
என்னதான் பண்றது இதை?
சோறுக்குன்னு போடுவீங்களா இல்ல எப்படி?
சோறு போடுற பக்கம் போ.
வாங்கிட்டு கொண்டு வந்தது நான் தான் ஆண்டி. என்ன ப- அமுக்கமா உள்ள வச்சுட்டீங்க?
ஆமாக்கம்மா, வண்டி வந்துச்சு பாரு, போ கிளம்பு போ, விசேஷத்துக்கு நேரம் ஆச்சு, வேறையா இல்லையா? இல்லாட்டி போ.
அங்க பிரியாணி போடுவாங்களா?
உங்ககிட்ட காமிமா, உன்னை அப்புறம் பேசிக்கிறேன். நன்றி உறவுகளே. தொடர்ந்து எங்கள் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு பண்ணுங்கள். எங்களுக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்து எங்களுக்கு கோல்டன் பட்டன் கொடுத்த என்னோட அன்பு உறவுகள், உங்களோட பொற்பாதங்கள் தொட்டு நாங்கள் வணங்கி கேட்டுக்கிறோம். என்றென்றைக்கும் உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவைம்மா. நன்றி, வணக்கம்.